வணக்கம், நான் உங்கள் தமிழ்ச்செல்வி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இலங்கையில் தொல்பொருளியல் திணைக்களம் அப்படிங்கிற ஒரு தொல்லியல் ஆய்வுத்துறை உருவாக்குனாங்க. இந்த திணைக்களம் பண்டைய தலைநகரங்களான அனுராதபுரம், பொலனறுவை அப்படிங்கிற தலைநகரங்கள் மீது தொல்லியல் ஆய்வு நடத்திட்டு இருந்தாங்க. சமீபத்தில் இந்த திணைக்களம் இலங்கையில் நடந்த தொல்லியல் ஆய்வின் போது ஒரு மிகப்பெரிய வாள்கள் அங்கே கிடச்சிருக்குதுங்க. இந்த வாள்களில் என்ன சிறப்பு அப்படின்னா, இது தங்கம், வெள்ளி, இரும்பு, தாமிரம், பிளாட்டினம், அலுமினியம், ஈயம், நிக்கல் அப்படிங்கிற எட்டு தாதுக்கள் அடங்கிய பாறை படிமத்திலிருந்து அது வெட்டி வாளாக செய்யப்பட்டது அப்படின்னு அட் அதாவது அட்ட தாதுக்கள் அடங்கிய வாள் அப்படின்னு இந்த திணைக்களம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது எப்போ செய்யப்பட்டது, இது பூமிக்கடியில் எவ்வளோ நாளாக இருக்குது அப்படின்னா, யுகங்கள் தாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த யுகம்? திரேதா யுகம். அதாவது ஸ்ரீராம அவதாரத்தின் போது ராவணனுடைய தம்பி கும்பகர்ணன் அவர்கள் பயன்படுத்திய வாள் அப்படின்னு இதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த வாளோட நீளம் எவ்வளோன்னா அறுபது அடி நீளம், ஆறு அடி அகலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாள்கள் பார்த்திங்கன்னா இந்த மூன்று விதமான வாள்களில் மூன்று விதமாக படம் பிடிச்சு அனுப்பியிருக்காங்க. இந்த வாளே இவ்வளவு நீளம் இவ்வளவு அகலம் அப்படின்னு இதை கண்கொள்ளாமல் விரித்து பார்த்துட்ருக்கோம். இந்த வாளை கையில் எடுத்து போர் புரிஞ்ச கும்பகர்ணனோட உருவம் எவ்வளவு பெரியதாக இருக்கும் பார்த்தீங்களா? இதை நினச்சி கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல இல்லையா? இந்த சுவாரஸ்யமான தகவலோட நன்றி, வணக்கம்.